இதில் கொடுப்போம்.
அட தேவையில்லாததை சரி, தேவை எல்லாத்தையும் வேணுங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது.
அது ஒரு கடையில் கிடக்கும் தானே.
அதுதான் எனக்கு சாப்பிட பஞ்சு எல்லாம்.
அப்பளம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு எங்கே வெளிக்கிட்டு நிற்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை வந்து நாங்கள் ஒன்றும் விரதம் இல்லை, சாந்தனோட அம்மா அப்பா எல்லாம் விரதம். அப்போ வந்து நான் அங்கே தான் போக போகிறேன். என்னென்னு சொன்னால் மரக்கறிகள் எல்லாம் வேண்டியிருந்து நான் மரக்கறி எல்லாம் வேண்டிக் கொண்டு நான் தான் போய் மாமி விட சமைக்க போக போகிறேன். இப்போ வந்து எல்லாம் வெளிக்கிட்டு ரெடியாக நிற்கிறேன். போய் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு வேலைக்கு திரும்ப வந்துடணும். அப்புறம் பின்னர் கோயிலுக்கு போகணும். இப்போ வந்து நெல்லியடியில் போய் மரக்கறி எல்லாம் வேண்டி கொண்டு புத்தூருக்கு போக போகிறோம்.
ஹாய். மாமி வீட்டு அமோரமாக வேலை நடக்குது.
இன்னைக்கு ஆடி அமாவாசை சமையல். இப்படி என்ன வச்சோம் வேண்டியதெல்லாம் காசு. எல்லாம் காத்தோட்டிங்க நாலு மூணு.
சின்ன கடை காத்தோட்டிக்க.
இந்த மாதிரி சின்னதாக கிடச்சிருக்கு.
வேறு என்ன காய்?
பாவக்காய் இன்னும் வெட்டையில மிச்சம், பைத்தங்காய், கத்தரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய் சொதி, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய். சி பூசணிக்காய் சொதி இல்லை, நீத்துக்காய் சொதி.
இது பூசணிக்காய்.
நீத்து பூசணிக்காய், இந்த பருப்பு, கடலை கத்திரிக்காய், வேறு என்ன?
அவ்வளோதான். வாழைக்காய், அப்பளம்.
வேறு என்ன ரெண்டு மூணு இருக்கு. இங்கே இது பேர் படுக்கட்டா அப்படியே?
ஓ ஓ.
அவியும் தானே என்ன? இந்த சோறு போடு. முதலாவது கறி வந்து பருப்பு தான் வைக்க போகிறோம். சோறு அங்கே அவியுது. இதெல்லாம் கறி.
நாங்கள் நம்ம தான் பச்சைமிளகா. அதான் துணி இருக்காவா? அந்த கறி இருக்க முடிஞ்சு தானே இந்த இடம் போசம் கறி.
அப்படியே அவிய பார்த்தீங்களா?
அதில் போட்டேன் நாங்க.
உருளைக்கிழங்கு கூட.
ஓ, உருளைக்கிழங்கு குழம்புக்கு போடுங்க.
கைத்தங்காய் வைக்க போகிறோங்க இந்த அடுப்பில்.
கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி.
சட்டியில் மாற்றி மாற்றானே வைக்கணும். நிறைய கறிகள் இல்லை, சட்டி போதும். அதான் சமைச்சு சமைச்சிட்டு ஒரு கிண்ணங்களை மாற்றுவோம். இதுதான்
என்ன பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இதில் பைத்தங்காய் வைப்போம். என்ன வீணா இதில் பைத்தங்காய் அடுப்பில் இந்த இடத்துல வைக்கல. மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும்,
ஆ எனக்கு கேள்வி இருக்குது.
மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் இப்போ அவிய வைப்போம். வெங்காயத்தை விட
பால் கறி வச்சாச்சு.
இது மரவள்ளி கிழங்கு மஞ்சளை வர்றது இல்லாட்டிக்கு
ஓ
இங்கே வந்தால் எல்லாம் மாமியின் சம இதானே பயம் அவ்வளோ.
இது
எங்க பாவக்காய் காணவே
வெங்காயம் நிறைய இருந்தால் பாவக்காய் புளிக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு தனியாக ரெண்டு தான் வச்சுக்கிடக்கு, ரெண்டு வச்சு கிடக்கு.
எத்தனை கறி வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஆக
இது மரவள்ளி கிழங்கு அடுப்பு கிடக்கு, இது பாவக்காய், அதில் பைத்தங்காய்.
வேணுமே பொரிக்க
நான் ஓ நானே போட்டுக்கோ காண.
எல்லாம் நானே பட்டேன்.
பாவக்காய் வெள்ளைக்கறி.
சரி என்ன தூள் போடையில புளி விட்டு அவிய வச்சுட்டேன். ஓய் எனக்கு அண்டைக்கு வீட்டை வேண்டி அவியவே இல்லை.
சகலம் இங்கே இருந்து லண்டன்ல இருந்து காய் கொண்டு வருது, அமெரிக்கால சகலம்
தேவை இது கரண்டியை காணையில தூள் போட.
தூளுக்கு கரண்டி அவன் என்ன கொடுத்து விடுற, என்ன கொடுத்து விடுறது?
ஓ ப்ரெஷர் பார்க்குறவங்க இருக்கா?
கொடுத்த மாமன் நிற்கிறான். அப்போ கொடுத்து விடட்டோமா சீக்கு வேண்டாமா?
பாவக்காய் கொஞ்சம் நிறமில்லாத தான் வேறு வேறு வேறு.
இல்லை இல்லை, நான் தூள் குறைச்சி தான் போடுவேன்.
ஆ உங்கள் என்ன இது?
ஓ இது வாழைக்காயும் நீத்து பூசணியும் வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி பால் கறி.
ம் பால்.
இந்த ஓடை அம்மாள்கிட்ட போகலாம். சரி.
ஓ ரெண்டு மூணு போடுங்க.
இத்தனை ஒன்று ஓடி. டோனி டோனி டோனி, என்ன செய்யற? கிளம்பு, எத்தனை அடிக்கிறீங்க டோனி?
பச்சையா போகிற நேரம் ஓடிய தாண்டி பச்சையா கொடுக்கும்.
இந்த இதால் கேரட் சிவி எவ்வளோ நல்லா வந்துருக்கு கேரட் சம்பலுக்கு. இப்படி ஏன்னா அப்படியே அள்ளி சாப்பிட நல்லா இருக்கு. என்ன
ஓ ஏதாவே கையை நோட்டு வாங்கிட்டு வரேன்.
இங்கே
ஆ நல்ல பூ போடுறது.
வெங்காயத்தையும் சின்ன சின்ன வெட்டினால் அப்படி அள்ளி சாப்பிட நல்லா இருக்கு.
ம்
நாங்கள் முழுசு முழுசா போடாத சாப்பாடு நல்லா இருக்குது, அந்தரமாக இருக்குது.
கப்பையெல்லாம்
டக்கு டக்குன்னு சமைச்சு போட்டீங்க எல்லாமே.
நான் கண்ணை டக்குன்னு போட்டு வேண்டியது மறுபடியும்.
கிழக்கல்ல அதுக்கு ஒரு கண்ணை போய் என்ன வாளிக்க
சரி இதை எடுங்க. நான் இந்த அப்பளம்
இதுல நோக்க.
லோக்கா நீங்கள் எரிச்சு போட்டு சட்டி என்ன கடலைக்கறி என்ன கொஞ்சமாக கிடக்கு.
இங்கே பாருங்க, எரிஞ்சு கொஞ்சம் தான் கத்தரிக்காய் அளவாக வெட்டிட்டு நிறைய கறி தானே பெரிய கணக்கா.
இப்படியே காத்தோடிக்காய் விட்டுற வட்டம் வட்டமா?
ஓ பின்ன
ஓ
பின்ன என்னடா விடுற?
எனக்கு தெரியாதான் கேட்குது. ஒரு ஆள் குளிச்சுட்டு சாப்பாட்டு காவல் இருக்கு அதுலேயே.
ஏ அவர் இருக்கட்டடா, அவர் இருப்பேன்.
என்ன விளாங்காயோ விளாம்பழமோ
பச்சை காய் பச்சை காயை உடைச்சு போட்டு
காய நன்றா சாப்பிட்றேன். ஆ
இந்த இதடா நீ சுத்தமிளகா அந்த இது கிடக்கு வாளிக்க மேல. இது என்ன சொல்ற
எல்லா சமையலும் முடிஞ்சது. நீ காத்தோடிக்காய் பறிச்சோ சரி, வாழைக்காயும் காத்தோடிக்காயும் அப்படித்தானே?
ஓ இது தாளிச்சு கறிகள் போட்டுட்டு ஏன்னா
ரைட், ஓகே. களைச்சி போச்சுதா சமைச்சு இன்றைக்கு.
வாழைங்க வாழைங்க.
தாளிமையை போட்டால் தான் மற்றதை பொரிச்சு விடலாம்.
காக்காய்க்கு தான் முதல் சாப்பாடு. என்னது?
இல்லை, இந்த இது.
காத்தோட்டிக்க கிழங்கு, கேரட் சம்பல், பாகா போட்டுறீங்களே. வெள்ளக்கறி, அந்த வெள்ளக்கறி.
கீழே என்ன?
ஓ.
எந்த கிள்ளை?
பருப்பு பருப்பு
கீழே என்ன?
கிடாக்கு. சொதியை விடுங்க அம்மா. ம், கீரையை போடுங்க.
அங்கால.
ம். சொதி
சரி கேட்டு.
கடலைக்கறி போடாது.
ஓ.
சொதி விடாச்சே.
ம்.
ம்.
தயிர் போடு.
தயிர் விட்டா சரி. அம்மா தூக்குங்க இது.
ஆ.
அப்படியே எலி எடுத்து அதில் வச்சுட்டு வாங்க கொஞ்சம் ரைட்டா.
அதில் ஓட்டுங்க.
தண்ணியை தெளிச்சு விடுங்க. வேற போ, தண்ணியை தெளிங்க டக்கான்னு. ரைட்டா. அப்பளம் எடுத்துட்டு எடுத்துட்டு அது அப்போது எடுத்து.
வேண்டாம் ஐயா, வீடியோ இருந்து.
அம்மா இப்போ சொல்லு போதும். ஆ, காணும் காணும் காணும். ஓ, அதுக்கு வந்தாலும் இப்படி கையை காட்டி நிற்பாங்க, சிக்கி கொண்டு நிற்பாங்க.
இது வேண்டாம் வேண்டாம்,
போடாதே போடாதே சொல்கிற வாங்கி எங்களுக்கு நானும் தாங்க கறியேண்டு கேட்க மாட்டாங்க.
போடாதே போடாத.
இதில் கொடுங்க.
ஒன்றும் விளாங்க.
அட தேவையில்லாததை சரி, தேவை எல்லாத்தையும் வேணுங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது.
இஞ்சி அடுக்கு.
அது ஒரு கரையில கிடக்கும் தானே.
அதுதான் எனக்கு சாப்பிட பெஞ்சு எல்லாம்.
நாய்.
தயிரை கொண்டா அம்மா.
அசார் கரெக்டாக சாப்பிடுங்க.
அண்ணே தயிரை கொண்டாங்க, அது போட்டாச்சு.
ஒரு சத்தம் போடாம இரு, இஞ்சி ஒன்று வாழைக்காயன்றது.
இஞ்சி ஒன்று வாழை கேட்டது.
கொண்டு கையை காட்டு.
சொதி அப்பா கொடுங்க.
அப்பா கொடுங்க, அப்பா பாக்கு.
ஆ, காணும் காணும்.
தயிருண்ட கலை.
போட்டு
ரெண்டு மிஸ் ஆகுது.
என்ன என்ன மிஸ் ஆகுது?
குழம்பு விடுவோம். குழம்பு குழம்பு.
குழம்பு அப்பாவுக்கு தான் போடணும், உங்களுக்கு தேவை.
குழம்பு பெருசா குழம்பு தான்.
கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் விடுங்க.
குழம்பு விடாது.
நல்லா இருக்கு.
என்ன குழம்பு?
உருளைக்கிழங்கு குழம்பு.
தயிர் ஒன்று.
அதெல்லாம் சேர்க்கிறே இல்லை, அப்பள பொரியலெல்லாம் சேர்க்கிறேன்.
தயிர் ஒன்று 12,
வழக்கம்
தயிர் ஒன்று 12, சொதி ஒன்று 13, சோறு ஒன்று 14,
காத்தோட்டி கொண்டு
காசு ஒட்டியே சேர்க்கட்டா.
காத்தோட்டி ஒன்று 15, வாழையில 16.
தண்ணியோட பையன்.
ஓகேடா.
காய் காய் காய்.
தயிர்
18.
தயிர் சேர்த்தாச்சா?
கறி 9 நினைக்கிறேன். ரெண்டு எல்லாம்
காணும், சாப்பிடுங்கோ.
அகல்
எல்லாத்தையும் குழப்பி சாப்பிட்றேன்.
உப்பு தெரியும் என்ன? இவருக்கு மட்டும் உப்பு தெரியா?
அவன் அங்கே இல்லை, நாலு பக்கத்தாலே ஒதுக்கி வச்சுட்டு
சோறுக்கு உப்பு இல்லை.
சோறு கொஞ்சம் போடட்டே.
என்ன வேண்டாம்.
என்ன ஒதுக்கி வச்சு
சாப்பாடு எப்படி இருக்குது ஐயா? அகமியா?
விடுறாதே.
ஆ, இங்கே அம்மா பார்த்து சொல்லணும் இப்படி. மாமி விட்ட சாப்பிட்டுட்டு இப்போ சரியாக 4 மணிக்கு வெளிக்கிட்ட நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம், வீட்டை வந்து சேர்ந்துட்டோம். இன்றைக்கு வந்து சன்னதி கோயிலான் கொடியேற்ற திருவிழா. கொடியேற்றம் வந்து 6 மணிக்கு. அப்போ நாங்கள் வந்து திரும்ப ரெடியாகி கோயிலுக்கு போக போகிறோம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி.